ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டீமுக்கு வாங்க, எங்கள் டீமுக்கு வந்தீங்க அப்படின்னா திரும்ப உங்ககிட்ட நாங்கள் வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சௌரவ் கங்குலி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறையாக வந்து பேச்சுவார்த்தையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. mumbai indians அணியில் வந்து சடனாக பாண்டியா வந்து ட்ரேட் முறையில் வந்து வாங்கி அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்து rohit sharmaவை இப்போ வந்து டம்மி ஆக்கியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பத்து முறை வந்து பத்து சீசனில் மும்பைக்கு வந்து கேப்டனாக இருந்து அஞ்சு முறை வந்து கப்பும் வாங்கி கொடுத்துருக்கார் rohit sharma. அப்படிப்பட்ட ஒரு கேப்டனை எந்த விதமான முன் அறிவிப்புமே இல்லாமல் அணியிலிருந்து வந்து தூக்கியிருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து rohit sharmaவை எடுப்பதற்கு வந்து ஆரம்பத்திலே வந்து ஆர்வம் வந்து காமிச்சாங்க. ஆனால் வந்து மும்பை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வந்து சம்மதம் தெரிவிக்காத காரணத்தினால வந்து இந்த பேச்சுவார்த்தை வந்து பலனளிக்காமல் வந்து போயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய கங்குலி வந்து rohit sharmaவை ட்ரேட் முறையில் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து தயார் நிலையில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. மும்பை இந்தியன்ஸுக்கும் rohit sharmaவுக்கும் இடையே வந்து இப்போ மனக்கசப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. rohit sharma மட்டும் சம்மதம் தெரிவித்து எங்க அணிக்கு வந்தார் அப்படின்னா திரும்ப நாங்கள் வந்து அவர் வந்து கேப்டனாக வந்து போடுறோம், அவருடைய தலைமையில் வந்து ரிஷப் பண்ட் ஆடுறதுக்கும் தயார் நிலையில் வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சௌரவ் கங்குலி வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேயருக்கும் ஒரு பிரான்ச்சைஸ்க்கும் இடையே வந்து மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த பிளேயர் அந்த பிரான்ச்சைஸில் இருக்க விரும்ப மாட்டார். அதனால ஐபிஎல் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அநேகமாக rohit sharma வந்து டெல்லி அணியில் ஆடுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே வந்து இருக்கு. நன்றி.